Taste Daily. Taste the Daily.
நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் மூன்று பேரிடம் நேற்று விசாரணை நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் மீண்டும் அவர்களுக்கு சம்மன் அளிக்க CBCID முடிவு செய்திருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சாலமன். சாலமன், வணக்கம். இந்த நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் இந்த மூன்று பேர் எந்த விதத்தில் தொடர்பு பட்டிருக்கிறார்கள்? அவங்க கிட்ட ஏற்கனவே நேற்று விசாரணை நடந்த நிலையில மீண்டும் எதன் அடிப்படையில் சம்மன் அளிக்கப்பட்டிருக்கிறது? நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய முழுமையான தகவல்கள் என்ன சாலமன்?
கடந்த ஆறாம் தேதி இரவு தாம்பரம் ரயில் நிலையத்தில் நான்கு கோடி ரூபாயை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். குறிப்பாக இந்த பணத்தை கொண்டு சென்றதாக சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூன்று பேரை தாம்பரம் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதில் இந்த பணமானது நெல்லை வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் எனவும் தேர்தலில் பணம் பட்டுவாடா செய்வதற்காக இந்த பணத்தை வந்து கொண்டு செல்லப்படுவதாக அவர்கள் வாக்குமூலம் அளித்தனர். அதன் அடிப்படையில் அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு அவர்களை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய நிலையில அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக நயினார் நாகேந்திரனுக்கு தாம்பரம் போலீசார் இருமுனை இருமுறை சம்மன் அனுப்பி அவரிடம் விசாரணை நடத்துவதற்காக சம்மன் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இந்த வழக்கின் தீவிரத்தன்மையை கருதி சிபிசிஐடிக்கு மாற்றி தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் வந்து உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் நேற்று இந்த வழக்குல கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவந்த சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூன்று பேருக்கு சம்மன் அளிக்கப்பட்டது. நேற்று சுமார் ஒன்பது மணி நேரங்களாக டிஎஸ்பி சசிதரன் தலைமையிலான போலீசார் இவர்களிடம் தனித்தனியாக தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். இவர்களிடம் நடத்திய விசாரணை அனைத்துமே வாக்குமூலமாக பெறப்பட்டு அவர்களுக்கு வீடியோ பதிவும் செய்தனர். மேலும் இவர்களிடம் இருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தை ஏற்கனவே இவர்கள் தாம்பரம் போலீசாரிடம் குறிப்பிடப்பட்ட அந்த வாக்குமூலத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரே மாதிரியான வாக்குமூலத்தை இவர்கள் கொடுத்திருப்பதாக வந்து தெரிய வந்ததை அடுத்து இவர்களிடம் பெறப்பட்ட இந்த செல்போன் மூலமாக இவர்கள் உரையாடியது யார் யார் எனவும் தற்போது தீவிரமாக CBCID போலீசார் இறங்கியுள்ளனர். குறிப்பாக இந்த பணமானது முருகன் மூலியமாக இவர்கள் வந்து நெல்லைக்கு செல்லப்பட்டு எடுத்து செல்ல திட்டமிட்டிருப்பது தெரிய வந்ததை அடுத்து இவர் யாரிடம் இருந்து பணத்தை பெற்றார், இந்த பணம் யாருக்கு சொந்தமானது, குறிப்பாக நெல்லை வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு என இவர்கள் குறிப்பிட்டிருந்த நிலையில இந்த பணத்தை நெல்லையில் யாருக்கு இவர்கள் கொடுப்பதற்காக சென்றனர் என்பது தொடர்பான முழு விவரங்களையும் தற்போது தீவிரமாக திரட்டியுள்ள இவர்கள் அளித்த வாக்குமூலம் சரியாக உள்ளதா என்பது தொடர்பாகவும் குறுக்கு விசாரணை நடத்த நடத்தவும் தற்போது CBCID போலீசார் திட்டமிட்ட நிலையில தற்போது இந்த குறுக்கு விசாரணை நடத்திய பிறகு மீண்டும் நாளை அல்லது நாளை மறுதினம் சம்மன் அளித்து இவர்கள் மூன்று பேரையும் இந்த அவர்கள் திரட்டிய தகவல்களை வைத்து மீண்டும் இவர்களிடம் வந்து விசாரணை நடத்த CBCID போலீசார் திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. இந்த விசாரணைக்கு பிறகு இவர்கள் அளிக்கக்கூடிய வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து நயினார் நாகேந்திரன் உறவினர் முருகன் மற்றும் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அளித்து விசாரணை மேற்கொள்ளவும் CBCID போலீசார் திட்டமிட்டதாக தெரிய வந்துள்ளது.
நன்றி சாலமன், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
Taste Daily. Taste the Daily.